Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் biggest upset in cricketing history சொல்லாமா, வேர்ல்ட் கப் ஹிஸ்ட்ரி என்ன தெரிஞ்சிருக்கும். ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சிட்டாங்க இருபத்தோரு ரனில். ஆஸ்திரேலியா லாஸ்ட். இப்போ மஸ்ட் வின் சுச்சுவேஷன். நாளைக்கு இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியா ஜெயிச்சே ஆகணும். இல்லைன்னா அவங்க அவுட் ஆஃப் the tournament. ஜெயிச்சதுக்கப்புறம் ரன் ரேட்லாம் வேற மாட்டோம். ஜெயண்ட் கில்லர் நான் முதலே சொன்னது தான். இந்த ஒன் ஃபார்மேட்டில் யார் வேணால் யார்கிட்ட வேணால் ஜெயிக்கலாம். Bowlers win you tournament. Bowlers தான் ஜெயிக்க வைக்க முடியும். Batsman will not win you tournament. பாருங்கள், ஏழு விக்கெட் ஃபாஸ்ட் bowlers தான் எடுத்துட்டாங்க. Australia one twenty seven all out வர இவ்வளோக்கும். சேசிங் ஒன் ஃபார்ட்டி எயிட், இருபத்தோரு ரனில் தோத்துட்டாங்க. Gulbadin Naib four for twenty, அப்புறம் நவீன் உல் ஹக் த்ரீ ஃபார் டுவெண்ட்டி. ரெண்டு பேருமே சேர்ந்து ஏழு விக்கெட் எட்டு ஓவரில். எல்லாம் top class player. So no justification. எப்படி தோத்தாங்க, ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்களா? Never underestimate. Picture अभी बाकी है मेरे दोस्त, until the last ball is bowled match is not over. அது எப்போதும் மைண்டில் இருக்கணும். ஆப்கானிஸ்தான் நம்ம ஃபென்டாஸ்டிக் bowling attack. நான் இப்போ ரெண்டு மேட்ச் முன்னாடியே சொன்னேன். இப்போ பேட்டிங்கும் அவங்களுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்பெஷலி குர்பாஸ், இப்ராஹிம் சத்ரான் அண்ட் ஹஸ்ரத்துல் ஜசாய் அண்ட் ஆல். உங்களோட ஓப்பனிங்கை பாருங்க. டாஸ் ஜெயிச்சார் மிச்சல் மார்ஷ், ஃபீல்டிங் எடுத்துக்கிறேன்னாரு. நல்லது தான், சேஸ் பண்ணுங்க. பட் அவுட் பண்ணணுமா இல்லையா? ஓப்பனிங் அவங்க நூற்றி பதினெட்டுங்க. நூற்றி பதினெட்டு வரைக்கும் ஓப்பனிங் அவுட் பண்ண முடியல ஆப்கானிஸ்தான். பதினாறு ஓவரில் ஹண்ட்ரட் அண்ட் எயிட். இவ்வளோக்கும் கடைசி நாலு ஓவரில் நாற்பது ரன் தான் எடுக்க முடிஞ்சது, கம்மி. அதிலே ஒரு இருபது ரன் ஷார்ட். இல்லைன்னா ஒன் சிக்ஸ்டி ஒன் செவன்ட்டி போயிருக்கணும் எத்தனை விக்கெட் இருக்கும்போது. இவர் ஹேட்ரிக் எடுத்துட்டார் பேட் கொமின்ஸ். செகண்ட் டைம் ஒரு ஹேட்ரிக். இதுக்கு முன்னாடி வசீம் அக்ரம் எடுத்துருக்காரு ரெண்டு வாட்டி, வெஸ்ட் இண்டீஸ் எதிரி, ஆஸ்திரேலியா இன்னும் ஷார்ஜா, அது நைன்டீன் நைன்ட்டியில். அதெல்லாம் ஒரு ஒரு ஓரமாக வைப்போம். இவங்க இன்னைக்கு மிச்சல் ஸ்டார்க்கு விளையாட வைக்கல, அது ஏன்னு தெரியல. இன்ஜுரியா இல்லை ரெஸ்ட் கொடுத்தாங்களா இல்லை ஃபியூச்சரில் உதவுமா அப்படி யோசிச்சாங்களா எனக்கு தெரியல. அவர் இல்லாதது நல்லா தெரிஞ்சது. மிச்சல் ஸ்டார்க் இல்லை, ஸ்கோர் பண்ணிட்டாங்க பாருங்க. Still no excuse, one forty eight chase பண்ணியிருக்கணும். எக்ஸெப்ட் மேக்ஸ்வெல். மேக்ஸ்வெல் மட்டும் தான் fifty nine, second highest Mitchell Marsh இவங்க கேப்டன் பன்னெண்டு. எல்லாம் பெரிய பெரிய பிளேயர்ஸ். நான் சொன்ன டிம் டேவிட் ரெண்டு run, Travis Head zero, David Warner மூணு, மார்க்கஸ் ஸ்டோனிஸ் பதினொன்று, கீப்பர் விக்கெட் கீப்பர் வேடு அஞ்சு. எல்லாமே டாப் கிளாஸ் பிளேயர்ஸ். யாருமே பெர்ஃபார்ம் பண்ணல. எப்போது ராஷித் கானும் நபி எடுத்தா ஆச்சரியப்படுறதுக்கு இவங்க ஃபாஸ்ட் bowling எடுத்துட்டாரு. அதான் நான் சொல்றேன், fast bowler you know it is very important for fast bowler take wickets. Bumrah எடுக்கிறாருல, அதே மாதிரி ராஷித் கான் வந்து ஒரு விக்கெட் தான் எடுத்தாரு. நபி ஒரு விக்கெட் தான். நபி ஒரு ஓவர் போட்டாரு, ஒரு ரன் கொடுத்து ஒரு விக்கெட், ஒரு ஓவர் நிறுத்தி அது ஃபாஸ்ட் பாலர் விக்கெட் கூப்பிட்டு Gulbadin Naib, ஆல்ரவுண்டர் Gulbadin Naib லேட்டாக தான் டீமை ஜாயின் பண்ணாரு. குர்பாஸ் கான், இப்ராஹிம் சத்ரான் ரொம்ப நல்லா விளாண்டாங்க ஸ்டார்டிங் ஹண்ட்ரட் எயிட்டீனில். பேட் கமின்ஸ் மூணு விக்கெட்டு, ஜாம்பா அவர் எப்போதும் எடுத்துவார் லெக் ஸ்பின்னர் ரெண்டு விக்கெட், மார்க்கஸ் ஸ்டோனிஸ் ஒரு விக்கெட். இப்போ டபுள் பேஸ் விக்கெட், பிச்சில் கொஞ்சம் மூவ்மெண்ட் அது இதெல்லாம் இருந்து ஆயிரம் சொல்லுங்க. வேர்ல்டு சாம்பியன் இவங்க ஆஸ்திரேலியா. எத்தனை வேர்ல்ட் கப் ஜெயிச்சிருக்கீங்க, எத்தனை எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. How can you lose? இது ஒன்றும் வேற எந்த வென்யூ இல்லை, it is in West Indies. பிச்சு மேலே பலி பண்ண முடியாது நீங்கள். அண்ட் எந்த இடத்துல அவங்க தடம் போடுறாங்க, ஈஸியாக எடுத்துட்டாங்களான்னு தெரியல. அண்ட் எல்லாருமே single digit single digit. And nice to see என்ன க்ரௌட் செலிப்ரேஷன். ஆல்ரெடி அவங்க ஊர்லேயே சொல்லிட்டேன், ஃபோட்டோ வர போட்டிருக்கேன் பாருங்க. இப்போ ஆப்கானிஸ்தான் வந்து ஆஸ்திரேலியா அடிச்சான்னு புழுக்கும்பிங்க. இதே ஆப்கானிஸ்தான் நியூசிலாந்து ஜெயிச்சாங்க இதே டோர்னமெண்ட்ல எழுபத்தஞ்சில் ஆல் அவுட் பண்ணாங்க. ஆல் அவுட் பண்ணி விட்டாங்க பாருங்க. This where I say bowlers win tournament. New Zealand seventy five all out, இவங்க one twenty seven all out.
அண்ட் இது வரைக்கும் இந்த டீம் டோர்னமெண்ட் அன்பீட்டன் டீம்னா அது இந்தியா அண்ட் சவுத் ஆஃப்ரிக்கான்னு நினைக்கிறேன். பார்ப்போம் போக போக. நாளைக்கு முக்கியமான மேட்ச் இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா. அதை பற்றி நான் ப்ரிவியூ ப்ரெடிக்ஷன்லாம் எடுத்துகிட்டு லேட்டரான வரேன். இது கடன்னு போட்டேன். இது ஒரு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வெளில போயிருந்தால போட லேட் ஆச்சு. இன்றைக்கி இருக்க வெஸ்ட் இண்டீஸ் சவுத் ஆஃப்ரிக்கான்னு நினைக்கிறேன். நாளையோட முடிஞ்சிடும் சூப்பர் எயிட்டு. அதுக்கப்புறம் என்ன ரெஸ்ட், அப்புறம் நாக் அவுட் நினைக்கிறேன். அடுத்த சனிக்கிழமை ஃபைனல் முடிஞ்சிடும். பாப்போம் என்ன ஆகுதுன்னு. அப்செட் மேலே அப்செட்டு. நம்ம ஈஸியாக ஜெயிச்சு ஆப்கானிஸ்தான், ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலியா தோத்துருச்சு. அவங்களோட மீடியாலாம் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. பார்க்கலாம். அண்ட் நோ அப்ளிகேஷன் தான் சொல்லணும். How can nineteen point two all out, நாலு பால் வேறு பாக்கி இருக்குது அவங்களுக்கு. தே டுக் it ஈஸின்னு தான் சொல்லணும் ஆஸ்திரேலியா. இல்லைன்னா there is no way they should lose this match. One forty eight, two forty eight chase இல்லை, ஒன் ஃபார்ட்டி எயிட். அத்தனை பேர் ஐபிஎல் ஆடிட்டு போயிருக்கீங்க, அவ்வளோ ப்ராக்டிஸ் இருக்குது உங்களுக்கு. பிக் ஹிட்டிங் ஆகட்டும், எல்லாம் லெஃப்டாக David Warner left, Travis Head left, இதோ வர லெஃப்ட்டு, இவ்வளோ பேட்டிங் லைனை வச்சுட்டோம். இவங்க மிச்சல் ஸ்டார்க் அண்ட் கேமரன் க்ரீனை வேறு கம்ப்ளீட்டாக விளையாட வைக்கல. அது ஏன் என்னன்னு தெரியல. அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் பார்த்தீங்களா மேட்சை பற்றி என்ன நினைக்கிறீங்க? எங்கே தோத்தாங்க, என்ன ஆப்கானிஸ்தான் எப்படி நினைக்கிறீங்க? உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். பரிவார்த்தை பின்னாடி லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.